அந்த கபாலி நினைச்சுக்க, கபாலிடா.
தமிழ் சினிமால வந்து டைரக்டர் வந்து டைலாக் பேசணும் பேச மாட்டேன்னு நினைச்சீங்க, அந்த டைரக்டர் நினைச்சீங்களா?
ரஞ்சித்.
So how
இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்து சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் தங்கலான். இந்த திரைப்படம் வந்து இப்போது பாலிவுட்டில் வெளியாகுது. அதற்கான ப்ரொமோஷன்ஸ், பாலிவுட் ப்ரொமோஷன்ஸில் விக்ரம் அவர்களும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்க. அதாவது என்னென்னா, அந்த கபாலி திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த ஃபேமஸான டைலாக் நம்ம கபாலி டீசரில் பார்த்துருப்போம் ரெண்டாயிரத்தி பதினாறில். அதுதான் டீசரில் வச்சாங்க. தமிழ் படங்களில் இங்கே மறு வச்சுக்கிட்டு மீசை முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியார் கபாலின்னு சொன்ன உடனே குனிஞ்சு சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கபாலி நினச்சியாடா, கபாலிடா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் டைலாக் சொல்லியிருப்பார். அது வந்து அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் உலகம் முழுக்க பேசு பொருளாச்சு. எல்லாரும் அந்த டைலாக்குக்கு டப் ஸ்மாஷ் பண்ணாதவங்களே கிடையாது. அவ்வளோ பேர் அதுக்கு டிக்டாக்லேருந்து டப் ஸ்மாஷ்லேருந்து ரீல்ஸ்லேருந்து எல்லாம் பண்ணாங்க. மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு உலகம் முழுக்க. அதை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் கழித்து இப்போது ரீக்ரியேட் பண்ணுறாங்க விக்ரம் அவர்கள். அதாவது ப ரஞ்சித் அவர்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறார் அந்த டைலாகை சொல்லி இதை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே விக்ரம் அவர்கள் அதை நேரடியாக சொல்லாமல் வேறு மாதிரி கொஞ்சம் மாற்றி சொல்கிறாரு. தமிழ் சினிமாவில் டேரக்டர்ஸ் வந்து டேரெக்டாக வந்து டைலாக் பேசுங்கன்னு சொல்லி சொன்னோடனே அதை கேட்டு உடனே டைலாக் சொல்லுவானே அந்த மாதிரி நடிகர் நினச்சியா சீயாண்டா அப்படிங்கிற மாதிரி இதை விக்ரம் அவர்கள் கொஞ்சம் மாற்றி சொல்கிறாரு. அங்கே வந்து பயங்கரமாக அந்த அரங்கம் வந்து அதுக்கு பயங்கர அப்ளாஸ் கொடுக்குறாங்க. பயங்கரமாக அதிருது அந்த அரங்கமே. அப்படி சூப்பர் ஸ்டாருடைய டைலாக்குக்கான மதிப்பு எப்போவுமே இருக்கும் எல்லா இடங்கள்லையுமே. சூப்பர் ஸ்டாருடைய டைலாக்காக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாருடைய நேமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமான வேல்யூ எல்லா இடங்கள்லையுமே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி சமீபத்தில் ப ரஞ்சித் அவர்கள் கொடுத்துருந்த ஒரு பேட்டி, அதில் கபாலி காலா இந்த இரண்டு படங்களும் எவ்வளவு பெரிய வெற்றி படங்கள், அப்படி இருந்துமே இதை சமூக வலைதளங்களில் ஏன் வெற்றி படங்கள்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இதை ஒரு தோல்வி படங்களாகவே திரும்ப திரும்ப எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா கபாலி வந்து அவ்வளவு கலெக்ஷன் பண்ண ஒரு படம். அந்த தயாரிப்பாளர் தானு அவர்கள் இப்போவும் ஒவ்வொரு பேட்டிலையும் அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு கபாலி படத்துடைய வசூல் பற்றி. காலா வந்து போட்ட பணத்தை வந்து நாங்கள் எடுத்துட்டோம், எங்களுக்கு வந்து லாஸ் கிடையாது, லாபம் தான் அப்படின்னு ஒண்டர்பார் ஃபிலிம்ஸ் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்துமே கூட இந்த ரெண்டு படங்களையும் தோல்வி படங்களாக சித்தரிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்னு சொல்லி ப ரஞ்சித் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அது சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு வழக்கமாக நடக்கிறது தான் எப்போதும். அதுவும் ப ரஞ்சித் அவர்களும் சேர்றார் அப்படிங்கிறப்போ இன்னும் அந்த வன்மம் வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் சில பேருக்கு. ஆனால் இருந்தாலுமே கபாலி காலா ரெண்டு படங்களும் ரசிகர்களுக்கு, அதுமாதிரி சினிமா ரசிகர்களுக்கு க்ளோஸ் டு the heart, அதுமாதிரி வசூல் ரீதியாகவுமே நல்லா வெற்றி பெற்ற படங்கள்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், விக்ரம் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய அந்த கபாலி டைலாக்கை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.